ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய அவசர செய்தியை கூறவே இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் மனதில் இருக்கும் வேதனையையும் துக்கத்தையும் யாரிடம் பகிர்ந்து கொள்வது என்று தெரியாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். எனக்கான துணை எப்போது என்னிடம் வந்து சேரும், எனக்கான நல்வாழ்வு எப்பொழுது தொடங்கும் என்று என் செல்ல பிள்ளை காத்து கொண்டு நிற்கின்றது. உண்ணாமலும் உறங்காமலும் எப்பொழுதும் கவலையிலேயே இருக்கின்றாய். நீ கவலைப்பட்டு கண்ணீர் சிந்துவதை என்னால் காண இயலவில்லை. என் கண்மணியே, எந்த காரணமும் இன்றி யார் மீதும் அதீத நம்பிக்கையையும் அதீத அன்பையும் வைக்காதே. உனது நம்பிக்கையையும் அன்பையும் அவர்கள் சம்பாதித்து பெற வேண்டும். உனது நம்பிக்கைக்கும் அன்பிற்கும் பாத்திரமாக அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடன் பழகும் அனைவரும் உன்னைப் போலவே நல்லவர்களாக இருப்பார்கள் என்று நீயாக நினைத்து கொள்ளாதே. இங்கு ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு வகை. உன்னுடைய வலிகளையும் உன்னுடைய வேதனைகளையும் தெரிந்தும் தெரியாதது போல் நடித்து கொண்டிருக்கும் உறவுகளையும் நட்பையும் தவிர்த்துவிடு. அவர்கள் ஒருபோதும் உன்னை புரிந்து கொள்ளப் போவது கிடையாது. இப்பொழுது மாறிவிடுவார்கள். இன்னும் சிறிது காலம் நான் அவர்களுக்கு அவகாசம் கொடுத்தால் மாறிவிடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டு உன்னுடைய பொன்னான நேரத்தை அவர்களுக்காக செலவழித்து கொண்டிருக்காதே. உன் உயிரான உறவை எண்ணி நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ கவலைப்படுவதினால் இங்கு ஏதாவது மாறப்போகின்றதா? நீ கவலைப்படுவதினால் உன் ஆரோக்கியம்தான் பாழ்படும். அது மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தாருக்கும் உன் மீது அக்கறை உள்ளவர்களுக்கும் அது துன்பத்தையே தரும். என் தங்கமே, கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு சாயப்பா மீது நம்பிக்கை வை. நீ என் பிள்ளையாகிவிட்ட பிறகு எவ்வாறு நான் நீ வேண்டியதை தராமல் இருப்பேன்? ஆகையினால் என் மீது முழு நம்பிக்கையை வைத்து உன் கவலைகளை தூக்கி தூர எறிந்துவிடு. கண்ணீரை துடைத்து கொண்டு முகத்தை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். நீ வேண்டியது நிச்சயமாக நடக்கும். நீ வேண்டியது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது.
உன்னுடைய நம்பிக்கைக்குண்டான பரிசை நிச்சயமாக உன்னிடம் சாயப்பா நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். சில நேரங்களில் நீ கலக்கத்தோடு இருக்கின்றாய். நான் உன்னோடு இருக்கும்போது கவலைக்கும் குழப்பத்திற்கும் கலக்கத்திற்கும் என்ன வேலை? நான் உன்னை கைவிட்டு விடவில்லை. உன்னுடைய வாழ்க்கை முடிந்து போய்விடவில்லை. உற்சாகமாக இரு. என்னை வந்து சேர வேண்டிய நேரத்தில் அனைத்தும் என்னை வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு சந்தோஷமாக உற்சாகமாக இரு. எனக்காக யாரும் இல்லை. என்னுடைய விருப்பங்களை காது கொடுத்து கேட்க இங்கு எவரும் இல்லை என்று நீ நினைக்காதே. நான் இருக்கின்றேன். சாயப்பா எப்போதும் உன்னுடனேயே உன் கூடவே இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன். என் தங்கமே, நீ விரும்பிய ஒன்றை தர சாயப்பா நான் முடிவு செய்து விட்டேன். நீ பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சுப நிகழ்ச்சியை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உன் உயிருக்கும் மேலான உறவு உன்னை வந்து சேரவில்லையே என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கவலை கொள்ளாதே என் தங்கமே, அதற்கான நேரம் இப்போது வந்துவிட்டது. எவ்வளவு நாட்கள் நான் தனிமையில் தவித்து கொண்டிருப்பது? எப்பொழுது என் துணை என்னை வந்து சேரும் என்று நீ என்னிடம் வேண்டி கேட்டுக்கொண்டாயல்லவா? உன்னுடைய பிரார்த்தனை விரைவில் நிறைவேறப் போகின்றது. நீ யார் உன்னுடைய வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவரே உனக்கு வாழ்க்கை துணையாக வரப்போகின்றார். எதை நினைத்தும் கலங்காதே, தெளிவான மனதோடு இரு. என் தங்கமே, உன் துணையின் மீது முழுமையாக நம்பிக்கை வை. நம்பிக்கை இல்லாத எந்த உறவும் நீடித்து நிலைப்பதில்லை. நீயும் உன்னுடைய துணையும் ஒருவருக்கொருவர் உண்மையாக இருப்பது மிகவும் அவசியம். ஒரு பொய்யை சொல்லி அதை சமாளிக்க மேலும் 1000 பொய்களை சொல்வதைக் காட்டிலும் உண்மையை பேசுவதே நல்லது. உறவுகளின் கட்டமைப்பிற்கு பொய் என்றுமே உதவி செய்யாது. உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவை மீண்டும் உன்னை தேடி நான் வர செய்வேன். நீ ஆனந்த கண்ணீரில் எனக்கு நன்றி கூறப்போகின்றாய். உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாம் குறைத்து உனக்கான நல்லதொரு வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கப் போகின்றேன். நீ நேசித்த உறவுடன் புதியதொரு வாழ்க்கையை தொடங்கி மிகவும் மகிழ்ச்சியாக நீ வாழப்போகின்றாய்.
உன் முகத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் காணவே நான் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, மனித மனம் மாறிக்கொண்டேதான் இருக்கும். மாற்றங்கள்தானே வாழ்க்கை. உன்னுடைய துணை மனம் மாறி கூடிய விரைவில் உன்னை வந்து சேரும். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவு மனம் மாறுவதற்கான நேரத்தையும் அவகாசத்தையும் நீ கொடுத்து விட்டால் மனமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். உண்மையான உறவிற்கு பிரிவு என்பது கிடையாது. தற்காலிகமாக சிறிது காலம் பிரிந்திருந்தாலும் உண்மையான உறவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது உன்னிடம் வந்து சேரும். இதுவரை கடந்து போனதையெல்லாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இனிமேல் நான் உனக்கு அமைத்து கொடுக்கப் போக இருக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை அன்போடும் மகிழ்ச்சியோடும் பாசத்தோடும் விட்டு கொடுத்து வாழத் தொடங்கு. உன் மனதிற்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து இருந்தால்தான் மற்றவர்களிடம் உன்னால் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள இயலும். எப்பொழுதும் எதிர்மறையான சிந்தனைகளுடனேயே நீ இருந்தால் உன்னுடன் உன் வாழ்க்கையில் பயணிக்கும் உன்னுடைய துணையின் மனநிலையும் சோகமானதாகவும் எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டும் குறை கூறிக்கொண்டே இருக்கும் குணம் உன் துணைக்கு வந்துவிடும். ஆகவே எல்லாவற்றையும் நேர்மறையான எண்ணத்தோடும் நேர்மறையான சிந்தனையோடும் எதிர்கொள்ள கற்றுக்கொள். அது உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு உற்சாகத்தை வரவழைக்கும். கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளையும் குற்றங்களையும் நினைத்து வருந்திக் கொண்டு இருக்காதே. இங்கு தவறு செய்யாத மனிதர்களே கிடையாது. உன் தவறிலிருந்து அதற்குரிய பாடத்தை கற்றுக்கொண்டு நீ அந்த தவறை எவ்வாறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழப் பழகு. கலங்காமல் இரு. உனக்கானது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.